ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 25 கிலோ 24 கேரட் அரிசியில் 20 கிலோ மட்டன் போட்டு பிரியாணி செய்ய போகிறோம். ஈஸியான செய்முறை, தெளிவான விளக்கம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஆட்டுக்கறியை முன்னாடி 4 முறை அலசி அதில் கொஞ்சமாக பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பட்டைக்கிராம்பு ஏலக்காய், அதாவது 25 கிலோவுக்கு எடுத்த அளவில் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கறி கூட சேர்த்து வேக வச்சா கறியில் வாசனை இருக்கும், சுவையும் இருக்கும். மொத்தமாக பிரியாணிக்கு ஒரு 15 கிராம் மஞ்சத்தூள், 300 கிராம் பச்சை மிளகா, 50 கிராம் பட்டை, 30 கிராம் ஏலக்காய், 25 கிராம் கிராம்பு, இது அனைத்தும் 15 கிராம் அளவு எடுத்து கறியை வேக வைக்க போகிறோம். இப்போது இது கூட 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, இங்கே 20 கிலோ கறி 10 கைப்பிடி உப்பு போட்டு தனியாக கறியை வேக வச்சு பிரியாணியில் சேர்த்துக்க போகிறேன். ஆட்டுக்கறியை முன்னாடி நல்லா வேக வச்சு பிரியாணியில் சேர்த்து செஞ்சீங்கன்னா சாப்பிடவும் நல்லாயிருக்கும், அதோட சுவையும் அதிகமாக கிடைக்கும். கொஞ்சமாக எலுமிச்சை சாறு ஊற்றி இந்த கறியை வேக வைக்க போகிறேன். நேரடியாக வெங்காய தக்காளி வதங்கும் போதும் கறியை வேக வச்சு பிரியாணி செய்யலாம். ஆனால் குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் நமக்கு மசாலா கூட வேகணும். இந்த மாதிரி தனியாக வேக வச்சு நீங்கள் பிரியாணி செஞ்சீங்கன்னா டைமும் மிச்சமாகும், உங்களுக்கு வேலையும் குறைவாக இருக்கும். இது கூட மல்லி புதினா தழையை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வெட்டி அலசி போட்டு வேக வச்சு 60லேருந்து 70% அளவுக்கு வெந்தால் போதும். இங்கே இந்த மல்லி, ஜீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய், கரம் மசாலா போல் அரைச்சி அப்படி இந்த கறி வேகும்போது இது கூட சேர்த்து நான் வேக வைக்கிறேன். இதனுடைய அளவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மசாலா சேர்த்து இந்த மாதிரி அந்த கறி எலும்பு விட்டு தனியாக பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கணும். ஒரு ஆட்டுக்கறியை வேக வைக்க இவ்வளோ சொல்கிறேன்னா இந்த கறி வெந்தாதான் அதோட எசன்ஸ் இறங்கி பிரியாணியில் சுவையும் கிடைக்கும், இந்த கறி சாப்பிடவும் நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு 45 கிலோ அளவுக்கு வட்டா எடுத்துட்டேன். அதில் 25 கிலோ அரிசிக்கு 5 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பக்கம் அடுப்பு பற்ற வச்சு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே வட்டாவை நல்லா அலசிட்டு அதில் எண்ணெய் ஊற்றி அதில் தேவையான பட்டைக்கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து அது கூட வெட்டின பல்லாரி வெங்காயத்தை கொட்டி அது கூடவே நம்ம புதினா மல்லி தழையை சேர்த்துக்கிறோம். அப்புறம் பச்சை மிளகா சேர்த்து இதை அப்படியே அனலில் தூக்கி வச்சு வதக்குறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, அடுப்பு கண்டிப்பாக நல்லா கலகலகலன்னு எரியணும். அப்போ தான் நீங்கள் இதெல்லாம் தூக்கி வச்சு வதக்கும் போது வதக்குறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும், நமக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக முடியும். இந்த பிரியாணி வேலை நெய்வேலி பக்கத்தில் முந்திரி காட்டுக்குள்ளே செஞ்சோம். முந்திரி விறகு கொடுத்தாங்க. எப்படி எரியுது பாருங்கள், அப்படியே கலகலன்னு சூப்பராக எரியும்.
ஒரு பிரியாணி செய்வதற்கு நம்ம கம்பி அடுப்புலேருந்து, விறகுலேருந்து, வட்டாவிலிருந்து, பொருளிருந்து செய்முறை வரைக்குமே இந்த ஃபிசிக்கலான வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் ஏன் வளர்ந்து ஒரு மாஸ்டர்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கேன். அளவும் செய்முறையும் நம் கவனத்தில் வச்சுக்கலாம். ஆனால் ஃபிசிக்கலான வேலை ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரியும், அந்த வட்டாவுக்கு தகுந்த மாதிரியும், அந்த விறகுக்கு தகுந்த மாதிரியும் மாற்றங்கள் மாறும். இதை புரிந்து செய்தால்தான் நீங்கள் நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வளர்ந்து வர முடியும். அப்புறம் எப்பவும் சொல்கிற மாதிரி வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். அப்புறம் இந்த மட்டன் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். ஆனால் நான் இந்த இடத்துல சேர்க்க மாட்டேன். நீங்கள் பல்லாரி வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்கினீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், அதோட ஃப்ளேவரும் குறைஞ்சிரும். அதே போல் இந்த தனி மிளகாய் தூளும் நான் இந்த இடத்துல சேர்க்க மாட்டேன். ஆனால் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி தனி மிளகாய் தூள் சேர்த்து உடனே இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு அடியும் பிடிக்காது, அந்த நல்லா வதங்கி கொஞ்சம் அந்த பிளாக் கலர் மாதிரி வராது. இப்போது வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இது கூட அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து 2.5 கிலோ பூண்டு, 2.5 கிலோ இஞ்சி அப்படியே அரைச்சி வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே சேர்த்து நல்லா வதக்கும் போது அந்த எண்ணெய் நமக்கு தனியாக பிரிஞ்சு வரும். முக்கியமாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தாதான் அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நமக்கு போயிட்டு நல்ல ஒரு பிரியாணி ஃப்ளேவர் கிடைக்கும். அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு சார்ந்து வதங்கும் போதே உப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் வாசனை உங்களுக்கு கூடுதலாக தெரியும். இல்லை அனல் ரொம்ப அதிகமாக இருக்குது, தீச்சல் சீக்கிரமாக பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் உடனே தயிர் சேர்த்துக்குங்க, உங்களுக்கு அந்த அடி பிடிக்கிற மாதிரி வராது. மட்டன் பார்த்தீங்களா சூப்பராக வெந்து அந்த இதில் அந்த ஆயில் எசன்ஸு அந்த ஃபேக்ட்டு ஃபிரிஞ்சி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை முக்கியமாக இது தாங்க ஒரு பெரிய விஷயம். அந்த வேக வச்ச தண்ணியை இந்த பாத்திரத்தில் ஊற்றுறேன் பார்த்தீங்களா, இந்த பாத்திரத்தில் தான் அரிசி அளந்தேன். கரெக்டாக 3 பாத்திரம் அரிசி வந்துச்சு. இங்கே 1க்கு 1.5 4.5 பாத்திரம் தண்ணி வைக்க போகிறேன். அந்த வேக வச்ச தண்ணியை அந்த அளவு பாத்திரத்தில் நான் ஊற்றி முன்னாடியே வச்சுக்கிறேன். அந்த கறியை பாருங்களேன், அப்படியே ஒவ்வொரு கறியுமே அந்த எலும்பு விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. அதோட எசன்ஸ் அந்த தண்ணியை நான் தனியாக அளவு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். மறந்துடாதீங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் ஆரம்பத்தில் செய்யும் போது அந்த கவனம் இல்லாமல் அளவு தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் இதை ஊற்ற முடியாது. ஏன்னா நம்ம சரியான அளவு தண்ணியை ஊற்றிட்ட பிறகு இந்த தண்ணியை ஊற்றணும்னு நினச்சா நமக்கு பிரியாணி குழஞ்சிடும், அளவு மாறிடும். கண்டிப்பாக முன்னாடியே அளந்த அளவு பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றி வச்சுக்கிங்க. அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே தக்காளியை சேர்த்துக்கிட்டோம். தக்காளியை சேர்த்து இது கூட தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அந்த தக்காளி குழைய குழைய நமக்கு ஒரு கலர் கிடைக்கும். அந்த கலர் கூட தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது இன்னும் பிரியாணியுடைய கலர் நமக்கு கூடுதலாக கிடைக்கும். இங்கேயும் எண்ணெய் தான் இருக்குது, நம்ம இன்னும் தண்ணி ஊற்றலை. இப்போது நான் சொன்னேன் இல்லையா, சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம், இதை அரைச்ச வெங்காயத்தை ஒரு 2 கிலோ இந்த இடத்துல சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கும், அடியும் பிடிக்காது. இதோட ஃப்ளேவர் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இங்கே பல்லாரி வெங்காயம் 7 கிலோ சேர்த்துட்டேன். தக்காளி 7 கிலோ சேர்த்துருக்கேன். 2.5 லிட்டர் தயிர் ஊற்றிருக்கேன். எல்லா அளவும் உங்களுக்கு நான் பேசும்போதே சொல்லிக்கிறேன், கேட்டுக்கிட்டே நீங்கள் பிரியாணி செய்முறையை பாருங்கள். இந்த தக்காளி நல்லா வதங்கி மசிகிற டைமில் நம்ம கறியை கொட்டி வதக்கும் போது அந்த மசாலா கூட கறி இன்னும் வெந்துச்சுன்னா அவ்வளோ வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். 15 எலுமிச்சை பழச்சாறை புழிஞ்சி இப்போ இந்த இடத்துல சேர்த்துட்டு அந்த அளவுள்ள பாத்திரத்தில் நான் அளவு தண்ணியை ஊற்றிக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், இங்கே ஒரு 3 பாத்திரம் அரிசி வந்துச்சு, 1க்கு 1.5 தண்ணி. Muttonbiriyani செய்யும் போது மசாலாவை நல்லா கொதிக்க வைப்போம். அதனால் நான் அந்த அளவு தண்ணியை குறைக்கல. இதுவே நீங்கள் Chickenbiriyani இங்கே செய்கிற மாதிரி இருந்தால் 3க்கு 1.5 கணக்கு 4.5 பாத்திரத்தில் ஒரு கால் பாத்திரம் தண்ணி குறைச்சி 4.25 பாத்திரம் வைக்கணும். இதுதான் ஃபிசிக்கலான வேலை. என் சேனல் வீடியோ உள்ள வாங்க. புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், நீங்கள் ஒரு பெரிய மாஸ்டராக வளர்ந்து வாங்க. தம்பி உப்பு காரம் பார்க்குறாரு, பார்த்துட்டு அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு 40 கிராமு. இங்கே 25 கிலோ செய்கிறோம். 25 கிலோக்கு ஒரு பாக்கெட் உப்பு அப்படியே போட்டுட்டேன். கரெக்டாக இருக்கும். போட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கரெக்டாக இருக்குன்னு சொல்வீங்க. அரிசியை முன்னாடியே நம்ம நல்லா தண்ணி ஊற்றி 3 முறை பிசைஞ்சி வடிகட்டி ஊற வச்சிடணும். இங்கே வட்டாவில் அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் செக் பண்ண உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போது பாருங்கள், இந்த மசாலா எந்த அளவுக்கு கொதிச்சு கொதிச்சு அப்படியே அந்த ஃபேட்டு எசன்ஸு ஆயிலு பிரிஞ்சு வருதோ அப்போ தான் நமக்கு அந்த அரோமா வாசனை கண்டிப்பாக கிடைக்கும். இதுவே சிக்கன் பிரியாணியாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு மசாலாவை ஒரு 1/4 மணி நேரத்துக்கு கொதிக்க வச்சு அந்த தக்காளியெல்லாம் அப்படியே தண்ணியோட கரைஞ்சி போகணும். அப்போது நீங்கள் திரும்பவும் சிக்கனை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு அரிசி சேர்த்திங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு அரோமா வாசனை கிடைக்கும். மசாலா தண்ணி நல்லா கொதித்து அரிசியை சேர்த்துட்டோம். இந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அப்படியே விறகு அனல் பதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தீச்சிலே பிடிக்காம ஒரே சமமாக நமக்கு அந்த பிரியாணியுடைய பதம் கிடைக்கும்.
அதே போல் அளவு தண்ணி ஊற்றின உடனே அதே இடத்துல உப்பு, காரம், புளிப்பு செக் பண்ணி சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியை கொட்டுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவசர அவசரமாக நம்ம அனல் வைப்போம், தம் போடுவோம், அதில் சரியான பதத்தை பார்க்க முடியாது. இது ரொம்ப முக்கியம். நம்ம செய்முறை Smokethambiriyani. அப்படியே அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்த உடனே ஒரு பாத்திரத்தில் நடுவில் வச்சு அதில் அப்படியே 1 லிட்டர் நெய்யை ஊற்றி அதில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டு தட்டு போட்டு மூடி கீழே இருக்கிற கந்தெல்லாம் அள்ளி மேலே போட்டு அப்படியே நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே திறந்து பார்த்தா அந்த நெய் நல்லா ஹீட்டாகி அதில் முந்திரி பருப்பு பொரிஞ்சு அந்த ரெண்டு வாசனையும் பிரியாணியில் அவ்வளோ ஒரு ஸ்வீட்னஸ் ஃப்ளேவராக நமக்கு சூப்பராக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிரியாணியில் முந்திரி பருப்பை சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். முந்திரி பருப்பு சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த நெய் நல்லா ஹீட்டாகி முந்திரி நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருக்கு. இதை எடுத்து அப்படியே பிரியாணி மேலே ஃபுல்லாக நல்லா குலுக்கி குலுக்கி தெளித்து ஊற்றி தம்மு உடைச்சா அவ்வளோ ஒரு மனம் கிடைக்குங்க. இந்த 24 கேரட் அரிசியில் நீங்கள் பிரியாணி செய்யும் போது பயப்படாமல் நல்லா ஒரு பிரியாணியை கற்றுக்கலாம். நம்பிக்கையாக இருக்கும். உங்களுக்கு அந்த ஒரு பயமே இல்லாமல் ஒரு தன்மையை உருவாக்கும். இந்த அரிசி நல்லா உபரியாகவும் இருக்கும், உதிரியாகவும் இருக்கும், அதிக சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சாதத்தை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ உதிரியாக சூப்பராக அப்படியே பொச பொசன்னு இருக்கும். அந்த மட்டனை எடுத்து உடைச்சா அப்படியே நார் நாராக பஞ்சு மாதிரி திரிஞ்சு போகுது. அதை எடுத்து அப்படியே அந்த சாதத்தில் வச்சு தம்பி இப்போ சாப்பிட்டு காமிப்பான் பாருங்களேன், அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவான். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் நீங்கள் பிரியாணி செய்யும் போது பயத்தோடு செய்யக்கூடாது. நம்ம செய்கிற பிரியாணியை 10 பேர் சாப்பிட்டுட்டு நம்மளை வாழ்த்துன்னு சொல்லி எண்ணத்தோடு செய்யுங்களேன், சக்ஸஸாக செய்வீங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதை மட்டும் நீங்கள் அப்படியே காது கொடுத்து கேளுங்களேன். யூடியூப் சேனலில் 1,00,000 ஜாம்பவான் மாஸ்டர்கள் நல்ல அளவு செய்முறை ஃபிசிக்கலான வேலைகள் சொல்லித்தராங்க. யாரோ ஒருவரை நீங்கள் உங்கள் குருவாகவோ ஆசனாகவோ தந்தையாகவோ கடைப்பிடிச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா பயப்படாமல் பிரியாணி செய்வீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய செய்முறை, அவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய டிப்ஸு மட்டும் நீங்கள் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா பிரியாணி பயத்தை ஃபஸ்ட்டு போக்கிட்டு பிரியாணி நல்லா செய்ய கற்றுக்கிட்டு அப்புறம் உங்கள் கைப்பக்குவத்துக்கு மாற்ற பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இல்லை, உங்கள் சந்ததியே இந்த பிரியாணியில் கலக்குவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.